மின்னூட்டம் கேபிட்டல் Q ஆனது ஸ்மால் q மற்றும் கேபிட்டல் Q minus Q என்ற இரு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. கேபிட்டல் Qங்கிறது மின்னூட்டம், அது Q அப்படிங்கிற மின்னூட்டமாகவும் Q minus Q மின்னூட்டம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ள மின்னூட்ட பகுதிகளுக்கு இடையேயான கூலும் விலக்கு விசையானது பெருமமாக அமைவதற்கு capital Q by small q விகிதம் என்னவாக இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அவற்றுக்கு இடையே உள்ள விலக்கு விசை வந்து பெருமமாக அமையணும் அப்படின்னு அதுக்கான பெருமமாக அமைவதற்கான கண்டிஷன் வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல அவற்றுக்கு இடையே உள்ள விலக்கு விசை என்ன அப்படின்னா உங்களுக்கு எஃப் is equal to இந்த விகித மாறிலி K small q into capital Q minus small q by அவற்றுக்கு இடையே உள்ள தொலைவின் இருமடி ஸ்கொயர், அதாவது டி ஸ்கொயர். இப்போ இதை வந்து என்னென்னா நமக்கு டிஎஃப் பை டிக்யூ, அதாவது கியூவை பொறுத்து இந்த விசையை வந்து வகைக்கெழு எடுக்கிறோம். இப்போ என்ன வரும்னா உங்களுக்கு வந்து இங்கேயே மல்டிப்ளை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் அதில் கண்டுபிடிக்கலாம். இப்போ கே இங்கே என்ன வரும், Q Q minus Q square வரும் பை டி ஸ்கொயர். இப்போ தான் நமக்கு இது எளிமையாக இருக்கும். அப்போ இதை வகைக்கெழு எடுக்கும்போது என்னது, கியூ பொறுத்து வகைக்கெழு எடுக்கும்போது இங்கே வந்து இந்த கே பை டி ஸ்கொயர் வந்து அப்படியே காமனாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த டைம் மட்டும் தான் வகைக்கெழு எடுக்கிறோம். இப்போ இதை இந்த டைம் பண்ணும்பொழுது q மட்டும் வரும். இந்த கியூங்கிறது ஒன்று ஸ்மால் q, ஏன்னா ஸ்மால் q வச்சு வகைக்கெழு இருக்கிறதால மைனஸ் இதை பொறுத்து பண்ணும்போது q ஸ்கொயருங்கால என்னது இங்கே my two கியூன்னு வரும். இங்கே மைனஸ் இருக்க இருக்குது. அப்போ இதுதான் என்னது, எப்படி எழுதலாம், K D square Q into one என்னது கேபிட்டல் Q தான் மைனஸ் டூ கியூ. இதுதான் டிஏ பை டி கியூ, அதையும் கொடுத்துருக்கோம். இந்த விசை பெருமம் அப்படின்னா இந்த மதிப்பு என்னது, டிஏ பை டி கியூ மதிப்பு வந்து சுழியாக இருக்கும். காரணம் விசை பெருமமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்னது அதோட வகைக்கெழு வந்து, அதாவது விசை பெருமம்னா ஒரு குறிப்பிட்ட மதிப்பு பெற்றுருது, அப்போ அது மாறிலியாக இருக்கும். அப்போ மாறிலியை வகைக்கெழு எடுக்கும்போது என்னது ஜீரோ, அதான் இந்த சுழி மதிப்பு பெறுது. அப்போ இந்த டேர்ம் ஜீரோனா இந்த டேர்ம் சுழியாக இருக்கும், அப்போது சுழிக்கு சமமாக இருக்கும். அப்போ K by D square into Q minus two Q equal to zero. இதுலேயும் இந்த மதிப்பு சுழியாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது one by four pi epsilon naught, அதாவது என்னென்னா உங்களுக்கு வெற்றிடத்திலோ அல்லது காற்றிலோ அப்போ ஒன்று அதோட மதிப்பு நமக்கு தெரியும், ஒம்பது பத்து ஒம்பதுன்னு. டிங்கிறது தொலைவு, தொலைவு சுழியாக இருக்க வாய்ப்பே இல்லை, டி ஸ்கொயர் வேறு இருக்குது. ஓகேவா? அப்போ இதுதான் இது இந்த டேர்ம் ஜீரோ வந்தால் இந்த டேர்ம் சேர்த்து பெருக்கும்போது ஜீரோ இருக்கும். அப்போ q minus two Q என்னது மஸ்ட் பி ஜீரோவாக இருக்கும், அல்லது q equal என்னது டூ கியூன்னு வரும். அப்போ நமக்கு q by q தான் கேட்டிருக்காங்க, கேபிட்டல் Q small q உள்ள வீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ q K இறக்கிட்டா என்ன வரும், டூ வரும். இப்போ capital Q by small q என்னது டூ, அதாவது ஆப்ஷன் ஏ.